அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்தோடு தான் இணைந்திருக்கிறோம். இன்றும் கூட மிக முக்கியமான ஒரு ஆளுமை அல்லது திறமைசாலிகள் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள் என்று கூறுவார்கள். அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு அதிசிறந்த மாணவரினுடைய ஒரு வாழ்க்கை வரலாறு. அவர் இப்பொழுது அவருடைய துறையில் என்ன செய்து கொண்டிருக்கிறார், அந்த துறையில் அவர் இவ்வாறான ஒரு சாதனையை செய்வதற்கு யாரெல்லாம் உந்துகோலாக இருந்தார்கள், அப்படி என்ன சாதனையை அவர் செய்துவிட்டார், அவருடைய பயிற்சியாளர் வந்திருக்கிறார், அந்த சாதனை செய்த மாணவர் வந்திருக்கிறார், இவர்களோடு தான் பேச போகிறோம். பல விடயங்களை தெரிந்து கொள்ள போகிறோம். குறிப்பாக abacus என்கின்ற ஒரு வார்த்தையை நாங்கள் கேட்டிருப்போம். இந்த abacus துறையில் மிகப்பெரிய அளவில் சாதனை படைத்த சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்ற நிஸ்விக் என்கின்ற மாணவன், அவருடைய பயிற்சியாளர் சுரேந்திரன் அவர்கள் தான் இன்றைய எங்களுடைய ஆதவன் தொலைக்காட்சியினுடைய அதிதிகள் பக்கத்தில் இணைந்திருக்கிறார்கள். அவர்களோடு பேசலாம், பல விடயங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Abacus அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும். அதுல ஒரு சாதனை செய்வது அல்லது தொடர்ச்சியா பல்வேறு துறைகளில் சாதனை செய்வது இந்த அபகஸினுடைய வளர்ச்சியில மாணவர்களுக்கு ஈடுபடுத்தப்படுவதுன்றது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. abacus அப்படிங்கிற துறையை நீங்க எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? இதுல மாணவர்களை ஒரு பயிற்சி செய்து ஒரு சிறந்த மாணவர்களை உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இது வந்து நாங்கள் எஸ்ஐபி abacus. நாங்கள் எஸ்ஐபி அபகஸில் நிறைய கிளைகள் இருக்குது. நாங்கள் வந்து மாத்தளை நிலையத்திலேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் ஆரம்பத்தில் வந்து நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே ஒரு மாணவன் வந்து ஒரு சின்ன ஒரு எண்சட்டம் மாதிரி ஒரு கருவியை வச்சு கணக்கு செய்து கொண்டிருந்தாங்க. உண்மைக்குமே எங்களோட உறவினர் வீட்டுக்கு தான். அப்போ அந்த மகன் வந்து செஞ்சு கொண்டு இருக்கும்போது எனக்கு உண்மைக்குமே தெரியலை அவர் என்ன செய்கிறார் அப்படின்றது. அப்போ அவரோட அப்பா கூட சொல்லிட்டு போனார், தம்பி கொஞ்சம் அவருக்கு உதவி செய்ய சொல்லி. உண்மைக்குமே நான் கிட்ட போகும்போது உண்மைக்குமே எனக்கு உதவி செய்கிறதுக்கு அந்த திறன் எனக்கு இருக்கலை. அப்போ எப்படி அவர் செய்கிறான்னு தெரியல. ஏன்னா நம்ம படிக்கிற எண் சட்டத்துக்கும் நாங்கள் இப்போ abacus சொல்கிற இந்த டூலுக்கும் இந்த கருவிக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அப்போ அந்த டூலில் அவர் எப்படி கணக்கு செய்கிறான்னு உண்மைக்குமே எனக்கு ஒரு ஐடியாவே இருக்கலை. அதாவது எனக்கு உண்மைக்குமே குழப்பமாக இருந்துச்சு அவர் எப்படி செய்கிறான்னு என்பது. அப்போ அந்த அந்த மகனை பார்த்து தான், அவரை அந்த பொடினை பார்த்து தான் எனக்கு ஒரு ஐடியா ஒன்று வந்துச்சு, நாங்களும் இந்த அபகஸை தொடங்கணும் அப்படின்னு. அப்போ நாங்கள் வந்து இலங்கையில் தேடி பார்க்கும்போது நிறைய இருந்தது. அப்போ அதில் தான் நாங்கள் எஸ்ஐபி abacus சொல்கிற அந்த நிலையத்துடன் தொடர்பு கொண்டு நாங்கள் வந்து இதை வந்து ஆரம்பித்தோம். அப்போ இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாங்கள் வந்து தொடங்கினோம். அப்போ அப்போது எங்களுக்கு மாணவர்கள் இல்லை. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நாங்கள் தொடங்கினோம். அப்பொழுது தான் நாம் வந்து இந்த அபகஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நானும் நாம் ட்ரைனிங் எடுக்கணும், நாங்கள் வந்து பயிற்சி எடுத்துக்கொள்ளணும். அப்போ நான் வந்து பயிற்சி எடுத்துட்டு தான் பிறகு தான் பிள்ளைகளுக்கு வந்து இந்த இதை வந்து நாங்கள் கற்பித்தோம். அந்த காலப்பகுதியில் தான் நாம் வந்து நிறைய விஷயங்களை கற்று கற்றுக் கொடுத்தோம். கற்று நாங்கள் வந்து க படித்து கொண்டோம். என்ன அப்படின்னா, எப்படி இந்த abacus வந்து பிள்ளைகளுக்கு பிள்ளைகளோட வாழ்க்கையை மாற்றுது என்பதை நான் வந்து புரிந்து கொண்டேன். அதாவது சாதாரணமாக நாங்கள் படிக்கிற காலத்தில் நான் படிக்கிற காலத்தில் நான் இந்த abacus சொல்கிறத ஒன்றும் கேள்விப்பட்டதே இல்லை. நாங்கள் எண்சட்டம் அப்படி தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இந்த காலப்பகுதியில் தான் நாங்கள் க பிடிச்ச கே தெரிஞ்சு கொண்டோம் இந்த அபகஸ்னு ஒரு டூல் ஒன்று. ஸோ அப்போ நான் வந்து இந்த பாடத்தை வந்து அப்போ படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பிள்ளைகளை வந்து நான் வந்து கற்பிக்க தொ தொடங்கினேன். அதாவது ட்ரைனிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி தொடங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு விளங்குது, இது வந்து எவ்வாறு ஒரு பாடசாலை மாணவருக்கு வந்து உதவி செய்யுது. அதாவது நாங்கள் வந்து இந்த abacus சொல்லும் போது எல்லாரும் நினைக்கிறது வந்து என்ன அப்படின்னா, abacus ஒரு ஜஸ்ட் டூல், அதில் வந்து கணக்கு மட்டும்தான் செய்யலாம் அப்படின்னு. உண்மைக்குமே abacus சொல்கிறது நோ டவுட், அதில் வந்து கணக்கு மட்டும் இல்லை, கணக்கு செய்யலாம். ஆனால் கணக்கு மூலமாக அவங்களுக்கு பல விதமான வ திறன்களை வந்து வளர்த்து விடுது. அதாவது சக்திகள். அது என்ன மாதிரி திறன்கள் அப்படின்னா, முக்கியமான ஒரு திறன் என்ன அப்படின்னா காட்சிப்படுத்துகின்ற சக்தி. அதாவது காட்சிப்படுத்துகின்ற சக்தி அப்படின்னா, ஒரு மாணவன் படித்ததை வந்து ஒரு ஸ்கூலில் ஒரு ஆறு ஹவர் படிச்சுட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவனுக்கு வந்து அவன் மூளையில் இருக்கிற கெப்பாசிட்டிக்கு அளவு தான் அவனுக்கு ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். அதாவது ஆனாலும் அந்த புக்கை திறந்து தான் பார்க்கலாம். ஆனால் abacus மாணவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு திறமை என்ன அப்படின்னா, இந்த கற்பனை பண்ண சக்தி, அதாவது காட்சிப்படுத்துகின்ற சக்தி, மன்னிக்கவும் கற்பனை சக்தியில் காட்சிப்படுத்துகின்ற சக்தி. அதை நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா விஷுவலைசேஷன் பவர்னு சொல்லுவோம். இந்த விஷுவலைசேஷன் பவரில் அவங்க என்ன எடுத்துக்கொள்கிறாங்க அப்படின்னா, இப்போ என்ன என்ன படித்தாங்களோ அதை வந்து அவங்களுக்கு பின்னால் போயிட்டு பார்த்து கொள்ளலாம். அதாவது மெட்டீரியல் பேஸ்ட் இல்லாமல் அதை புக்கை திறக்காமல் பார்க்கலாம். இப்போ நாங்கள் சாதாரணமாக ஒரு வீடியோ ஒரு படம் ஒன்று பார்க்கும்போது நமக்கு அந்த படத்தில் முன் துண்டு பார்க்கணுன்னா பின்னால் போயிட்டு பார்த்துட்டு வரலாம். ஆனால் இந்த திறமை வந்து நமக்குள்ளே நாம் வளர்த்துக்கொள்றது இல்லை, ஆனால் நமக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த abacus மூலமாக அவங்களுக்கு முக்கியமான ஒரு திறன் என்ன கொடுத்துக்கிறோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து காட்சிப்படுத்துகின்ற அந்த சக்தி கிடைக்கிது. அடுத்தது இதுதான் முக்கியமாக அவங்க எடுத்துக்கொள்கிற விஷயம். அடுத்தது என்ன அப்படின்னா, காட்சிப்படுத்துகிற சக்தி மட்டும் இல்லை, முக்கியமாக இந்த பேரண்ட்ஸ், அதாவது பெற்றோர்கள் வந்து நம்மக்கிட்ட சொல்கிற முக்கியமான கம்ப்ளைண்ட் வந்து என்ன அப்படின்னா, பிள்ளைகள் வந்து இந்த பாடத்தை வந்து ஒழுங்காக க படிக்கிறாங்க இல்லை, ஸ்கூல் பாடங்களை படிக்கிறாங்க இல்லை. அப்போ எப்படி இந்த abacus வந்து ஸ்கூல் பிள்ளைகளோட மற்ற பாடங்களுக்கு உதவி செய்யுது அப்படின்னா, உண்மைக்குமே ஒரு புள்ள ஒரு பாடம் படிக்கணும்னா அவங்களுக்கு முதல்ல என்ன இருக்கணும் அப்படின்னா கன்சன்ட்ரேஷன் பவர் இருக்கணும். அதாவது கிரகிக்கிற தன்மை இருக்கணும். அதாவது டீச்சர் என்ன படித்து கொடுக்குறாங்க அப்படின்றத காதை கை காலெல்லாம் கட்டுப்படுத்தி அவங்க முதல்ல கேட்கணும். அந்த புள்ள அதை காது கொடுத்து கேட்டால் மட்டும்தான் அவருக்கு அவருக்கு வந்து அந்த லெசன் என்ன, அந்த பாடம் என்ன அப்படின்றத சொல்ல முடியும். என்னன்றது விளங்குதா இல்லையான்னு சொல்ல முடியும். ஆனால் அதுக்கே இப்போ பிள்ளைகள் வந்து சில குழந்தைகள் அவங்களுக்கு அந்த பாவ அந்த கன்சன்ட்ரேஷன் அந்த கிடைக்கிற தன்மை இல்லை. அப்போ அதுக்காக பேரண்ட்ஸ் வந்து எங்கள்கிட்ட வந்து இந்த பிள்ளைகளை சேர்ப்பாங்க. அப்போ இந்த கன்சன்ட்ரேஷன் பவர் எப்படி இந்த abacus மூலமாக அவங்களுக்கு வருது அப்படின்னா, இந்த அபகஸ்க்கு அவங்க ஜாயின் பண்ண நாள்ல இருந்து நாங்கள் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் ஒரு டிசிப்ளின் ஒன்று ஃபாலோ அப் பண்ணும். அதாவது இந்த ப்ரோக்ராமுக்கு வந்த நாள்லேருந்து எக்காரணம் கொண்டும் அந்த வகுப்புகளை வந்து அவங்க நிறுத்திவிடக்கூடாது. அதாவது ஏதோ ஒரு காரணமாக சுகமில்லை என்னமா இருந்தால் அப்படி கிளாஸ் இப்படியுமே கட் ஆகும். அடுத்தது அவங்க வந்த நாள்ல இருந்து அவங்களுக்கு கொடுப்போம் ஒரு ஹோம்ஒர்க் ஒன்று, சின்ன சின்ன ஹோம்ஒர்க் கொடுப்போம். அது வந்து ஒரு நிமிஷத்தை விட குறைவாக தான் இருக்கும். அந்த ஹோம்ஒர்க் வந்து எக்காரணம் கொண்டு அவங்களோட ஸ்கூல் படிப்போ மற்ற படிப்போ வந்து என்றைக்குமே டிஸ்டர்ப் பண்ணாது, ஓகே இன்டராக்ட் பண்ணாது. ஏன்னா அது சின்ன ஹோம்ஒர்க் தான். அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அப்போ டெய்லி வாராங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அதாவது நாங்கள் வந்து டெய்லி ப்ராக்டிஸ்னாலும் கண்ட கண்ட நேரத்தில் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மனிதன் உணவை வந்து இன்றைக்கி ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட்டாங்கன்னா அடுத்த நாளும் அதே எட்டு மணிக்கு சாப்பிட்டா அவனுக்கு உடம்புல வர இருக்கின்ற அந்த நோய்கள் வந்து குறைவாக இருக்கும். ஏன்னா எந்த நாளுமே எட்டு மணினா அந்த உடம்பும் அந்த எட்டு மணிக்கே பழகிக்கொள்ளும். அப்போ எங்களோட abacus கிளாஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் அந்த பிள்ளைகளுக்கு முதல்ல சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கிளாஸ் ஒழுங்காக வரணும். அதே மாதிரி கொடுக்குற ஹோம்ஒர்க் வந்து பயிற்சி, அதாவது அவங்க ஹோம்ஒர்க் மட்டும் இல்லை, அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறது கூட எந்த நாளும் ஒரே டைமில் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ அந்த ப்ராக்டிஸ் ஒரே நேரத்தில் பழக்கும் போது அந்த மூளையும் வந்து ஒரே அது வந்து பழகிரும் அவங்களுக்கு. அப்போ நான் வந்து இந்த வேலையை எந்த நாளும் இந்த நேரத்துக்கு தான் செய்யணும். அப்போ அவங்க வந்து பொறுப்பான ஒரு மாணவராகவும் வருவாங்க. அதே மாதிரி அந்த மூளை வந்து ட்ரெயின் ஆகுது, நான் வந்து இந்த டைமில் இந்த ஒர்க்கை செய்யணும். அப்போ அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அப்போ எங்களோட நாளில் தொடங்கின நாள்ல இருந்து அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த பயிற்சியை செஞ்சுட்டே வராங்க. அப்போ இந்த பயிற்சியை செஞ்சுட்டே வரும்போது அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா ஒன்றரை வருடம், அதாவது ஒன் அண்ட் ஹாஃப் இயர் வந்து இவங்க வந்து இந்த கொடுத்துருக்கிற அந்த கருவி மூலமாக இந்த கணக்குகளை செய்வாங்க. அப்போ அந்த ஒன்றரை வருடம் வந்து கணக்கில் அந்த பிரெயின் வந்து ட்ரெயின் ஆகுது, நான் எப்படி இந்த கணக்கை செய்யணும் அப்படின்றது. அப்போ அந்த ஒன் அண்ட் ஹாஃப் இயருக்கு அப்புறம் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்க ஒரு லெவலுக்கு போவாங்க. அது வந்து நாங்கள் ஃபவுண்டேஷன் டூன்னு சொல்லுவோம். அந்த லெவல்லேருந்து அவங்க அந்த ஒன் அண்ட் ஹாஃப் இயர் ஒன்றரை வருடம் அவங்க என்ன படித்தாங்களோ அந்த கணக்கை வந்து அந்த மனக்கணக்காக செய்ய தொடங்குவாங்க. அப்போ அந்த மனக்கணக்கான சக்தி எங்கே கிடைச்சிச்சு அப்படின்னா, அந்த காட்சிப்படுத்துகிற சக்தி எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா, இந்த ஒன்றரை வருடம் அவங்க கிளாஸ் கட் பண்ணாமல் எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சஞ்சு நிமிஷம் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களோட மன மனக்கண்ணுக்கு அந்த abacus டூல் வரும். அப்போ அந்த ஒன்றரை வருடம் தொடர்ந்து பயிற்சி செஞ்சனால அவங்க வந்து நாங்கள் ஒரு கணக்கு ஒன்று கேட்கும் போது அவங்க ஈஸியாக அதுக்கு பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும். இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து ப்ரொசஸ் ஆகும். அப்போ ஃபவுண்டேஷன் டூவில் வந்து அவங்க வந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் இந்த கூட்டல் கழித்தல் செய்வாங்க. அதுக்கப்புறம் போக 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 ஒவ்வொரு லெவலில் பெருக்கல் பிரித்தல் இந்த மாதிரி இந்த கணக்குகளை அவங்க செய்வாங்க. ஸோ அப்போ எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, அப்போ இந்த கணக்கு தானே செய்கிறாங்க, அது எப்படி அவங்களுக்கு பாடங்களில் மற்ற பாடங்களில் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நிறைய பேருக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த கணக்கு மூலமாக நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா உண்மைக்குமே அவங்கள வந்து கிரகிக்கிற தன்மை கூடிரும்.
அப்போ இந்த கிரேக்கிற தன்மை கூடிச்சுன்னா அவங்களுக்கு எந்த பாடமுமே கற்றுக்கொள்ளலாம். அப்போ ஏன் கிரேக்கிற தன்மை கூடுது அப்படின்னா அவங்க அந்த ஒன் அண்ட் ஹாஃப் இயர் அவங்க கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த ஒன் அண்ட் ஹாஃப் இயர் படித்ததோடு அவங்களுக்கு முழுமையாக அந்த இது வராது. எங்களோட வந்து எல்லா லெவல்ஸும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நாங்கள் சொல்கிற அறிவுரைக்கு ஏற்ப அவங்க கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த திறன் வந்து அவங்க ஃபவுண்டேஷன் ஃபோக்கு வரும்போது அவங்க வந்து இப்போ வந்ததை விட ஐந்து மடங்கு இருந்ததை விட நாங்கள் அவங்களோட திறனை வளர்த்து வச்சிருப்போம். அவங்களுக்கு நாங்கள் பேரண்ட்ஸை கூப்பிட்டு காட்டுவோம். அவங்க வந்து ஐந்து மடங்கு முன்னேறி இருக்காங்களா இல்லையா அப்படின்றத அவங்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். அப்போ இந்த ப்ரோக்ராம் வந்து உண்மைக்குமே வந்து தனிப்பட்டது இல்லை. இது வந்து உண்மைக்குமே அவங்களோட ஸ்கூல் படிப்புக்கு ரொம்ப அளவு அவங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால தான் நிறைய பேர் வந்து இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா abacus சொல்கிறாங்க இப்படி அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோக்ராமில் வந்து முக்கியமான மூணு பேர் இருக்காங்க. ஒன்று தான் அந்த கற்பிக்கின்ற ஆசிரியர், அதுக்கப்புறம் மாணவர், அதுக்கப்புறம் பெற்றோர்கள். இந்த மூணு பேரோட ஒத்துழைப்பு இல்லாமல் நாங்கள் வந்து இந்த நாலாவது இடத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு வர முடியாது. அப்போ ஏன் நாலு மூணு பேர் முக்கியம் அப்படின்னா நாங்கள் அவங்களுக்கு கட் படித்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இங்கேயும் படிக்கிறாங்க மாணவர்கள். அதுக்கப்புறம் வீட்டில் பேரண்ட்ஸ்க்கு ஒரு சின்ன
அவங்களுமே அந்த ஒத்துழைப்பை கொடுக்கணும். அப்போ தான் வந்து இன்னுமே மாணவர்களுக்கு உத்வேகமாக இருக்கும், அதில் அவங்களுக்கு வந்து உண்மையிலே ஈடுபடலாம் அப்படிங்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். குறிப்பாக பல விடயங்கள் தொடர்பாக ஒரு abacus என்றால் என்ன என்கின்ற ஒரு முழுமையான ஒரு விளக்கத்தை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வெறுமனே ஒரு மாணவர்களுக்கு இன்னொரு எண்ண கல்வியாக அல்லது அவர்கள் அவர்களுடைய கல்வியில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்காக அவர்களுக்கு இந்த எண் கணிதம் எண் சட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்காக சொல்லிக் கொடுப்பது மாத்திரமல்ல, இது அவர்களுடைய கல்வி நடவடிக்கைகள், பழக்க வழக்கங்கள், அன்றாடம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தேவைகளையுமே பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அவர்களை ஒரு உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வருவதற்கு இந்த abacus கல்வி முறையும் கூட மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. உண்மையிலேயே இவர் கூறியது போல ஒரு மிக சிறந்த ஒரு திறன் விருத்தி என்பது இந்த அபகஸின் மூலமாக மாணவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே நேரத்தில் விவேகமாக செயற்படுவதற்கு தங்களுடைய கல்வியை குறிப்பிட்ட நேரம், அதே நேரத்தில் நேரம் என்கின்ற ஒரு விடயத்தை அடிப்படையாக கொண்டு ஒட்டுமொத்த செயற்பாடுகளையும் வேகமாக செய்வதற்கும் கூட இந்த abacus என்பது மிகப்பெரிய அளவில் ஒத்துழைப்பு வழங்குகிறது. இப்படி ஒரு நிலையில் நிஸ்விக் என்கின்ற ஒரு மாணவரினுடைய சாதனை, abacus துறையில் அவர் பெற்ற ஒவ்வொரு பதக்கங்கள் இப்பொழுது நாங்கள் பார்க்கும் பொழுதே தெரிந்திருக்கும். பல சான்றிதழ்கள் இருக்கிறது, பதக்கங்கள் இருக்கிறது, கிண்ணங்கள் இருக்கின்றது. ஒரு மாணவன் ஒரு துறையில், அதுவும் இந்த சிறு வயதில் மிகப்பெரிய அளவில் உலகம் பேசும் அளவுக்கு பல பதக்கங்களையும் குறிப்பாக கிண்ண சாதனைகளை செய்யும் அளவுக்கு அந்த துறையில் அவர் வளர்ச்சி அடைவாக இருந்தால் அவர் அந்த துறைக்கு அவரை அர்ப்பணித்த விதம் என்பது மிக மிக முக்கியமானது. அதனால்தான் இன்று எங்களுடைய கலையகத்தின் கூட நிஸ்விக் வந்திருக்கிறார். உண்மையில் நிஸ்விக்கை பற்றி சொல்லுங்கள், யார் இவர், என்னென்ன சாதனைகளை செய்திருக்கிறார் இந்த abacus துறையில்?
இவர் முக்கியமாக என்ன செஞ்சார் அப்படின்னா, இவர் வர முதல்ல இவருடைய சகோதரர் சஷ்விக் வந்தார். அப்போ இவர் இவர் சஷ்விக் வந்தார். அப்போ அவர் தான் முதல்ல நாங்கள் வந்து அவருக்கு தான் முதல்ல நாங்கள் பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருந்தோம். அப்போ இந்த பயிற்சிகள் கொடுத்து கொண்டிருக்கும் போது தான் இந்த நிஷ்விக் அவரை பார்த்தாரு. அப்போ அவர் சின்ன ஆளாக இருந்திருக்காரு. அப்போ அவரை பார்த்து, அண்ணாவை பார்த்து தான் அவர் வந்து உண்மைக்குமே எனக்கும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளணும், நானும் அந்த அண்ணா செய்கிற மாதிரி நானும் பயிற்சி செய்யணும்னு. அவரோட அண்ணா கூட ரெண்டு தடவைகள் எங்களோட ஒவ்வொரு வருடமும் வந்து எஸ்ஐபி abacus வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து சர்வதேச மட்ட மட்டத்தில் வந்து நிகழ்ச்சி நடத்துவாங்க, அதாவது போட்டிகள் நடத்துவாங்க. அந்த போட்டிகளில் ரெண்டு தடவை வந்து அவர் வந்து சாம்பியன் பதக்கத்தை எடுத்தார். ஸோ அதை பார்த்து தான் இவர் உண்மைக்குமே ரொம்ப ஆர்வம் காட்டினார் இந்த பாடத்துக்கு. நாங்கள் அதாவது abacus நிகழ்ச்சியில் நானும் கலந்து நானும் இந்த முயற்சிகளை பெற்றுக்கொள்ளணும். ஆனால் அவர் முயற்சி செய்து அவர் வந்து ஜாயின் பண்ணார், அதாவது சேர்ந்தார் இவர் abacus போகாதுக்கு நிஷ்விக். அவர் வந்த நாள்லேருந்து ரொம்ப ஈடுபாடாக இருந்தார். அவர் மட்டும் இல்லை, அவங்களோட பெற்றோர்களையும் நான் இந்த இடத்துல குறிப்பிடணும். ஏன்னா அவங்களோட முயற்சியும் ரொம்ப அதிகம். ஏன்னா அவங்க கூட ரொம்ப பின்னுக்கு இருப்பாங்க படிப்பில். இது நான் வந்து எல்லா பெற்றோர்கள்கிட்டையும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம். ஏன்னா ஆசிரியர் மட்டும் இருந்து சரிப்பட்டு வராது, மாணவர் மட்டும் அக்கறையாக இருந்து சரிப்பட்டு வராது. அதுக்கு முக்கியமாக பெற்றோர்களும் அவங்களோட பின்னால் இருந்தால் மட்டும்தான் இந்த சாதனையை நாங்கள் வந்து நிகழ்த்த முடியும். இவர் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாணவருக்கும் நிகழ்த்த முடியும். அப்போ இந்த நிஷ்விக் வந்த நாள்ல இருந்து நாங்கள் வந்து கிளாஸஸ் வந்து அப்போ சுகம் இல்லாமல் போனால் வரமாட்டாங்க. ஆனாலுமே நம்ம வந்து ஒரு கிளாஸ் கட் பண்ணாலும் அந்த கிளாஸுக்கான ஒரு இழப்பீடு கிளாஸ் ஒன்று போட்டால் மட்டும்தான் அவங்க வந்து அடுத்த கிளாஸுக்கு ஜாயின் பண்ணலாம். அது இல்லாமல் வந்து அந்த மற்ற கிளாஸ்க்கு போகல. அது ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். அப்போ அந்த கிளாஸஸ் வந்து கண்டினியூஸாக வந்தார். அதே மாதிரி ஹோம்ஒர்க் கூட டெய்லி வந்து எங்களுக்கு எங்களோட ப்ளஸ் என்ன அப்படின்னா, நான் எங்களுக்கு வந்து பிள்ளைகள் ஹோம்ஒர்க் எந்த நாளும் செஞ்சு வாட்ஸ்அப் பண்ணணும். நாங்கள் அந்த ஹோம்ஒர்க்கை வந்து எதனாலும் பார்ப்போம், பிள்ளைகள் வந்து எங்களுக்கு செஞ்சு எதனாலும் வாட்ஸ்அப் பண்ணுறாங்களா அப்படி. அப்போ அந்த வந்த நாள்ல இருந்து டெய்லி வந்து ஹோம்ஒர்க் செஞ்சு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. அப்போ அதில் நாங்கள் பார்ப்போம் இவர் எப்படி செய்கிறார் அப்படின்னு. அப்போ இவர் இன்றைக்கி செஞ்சிருக்கிற சாதனை என்ன அப்படின்னா, இவர் வந்து இப்போ தான் வந்து எட்டு வயது எட்டு வயது கிரேட், அதாவது நாலா கிரேட் ஃபோருக்கு போக போகிறாரு. இவர் செஞ்சிருக்கிற சாதனை என்ன அப்படின்னா, சோழன் சொல்கிற உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்காரு. இந்த உலக சாதனைக்கு இவர் வந்து நிறைய பயிற்சி செஞ்சார். இதுக்கு முதல்ல இந்த உலக சாதனைக்கு போகும் முதல்ல டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சர்வதேச மட்டத்தில் நடந்த எஸ்ஐபி abacus போட்டியில் இவர் வந்து அட்வான்ஸ் லெவல் ஒன்ல சாம்பியன் எடுத்திருந்திருக்காரு. சாம்பியன் எடுத்தார். அந்த சாம்பியன் எடுத்து அதுக்கு முதலே நாங்கள் இந்த உலக சாதனைக்கு போடத்தான் இருந்தோம். ஆனாலும் நாங்கள் நினச்சோம் இப்போ இதுக்கு போட்டு இதில் சாம்பியன் எடுத்தால் இன்னும் எங்களுக்கு வந்து அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும்னு தான் செய்தார். இவர் இந்த உலக சாதனை எப்படி செய்தார் அப்படின்னா, என்ன மாதிரி எந்த மாதிரி பாடத்தில் செஞ்சிருக்கார் அப்படின்னா, இது வந்து மூணு இலக்கம் பெருக்கல், மூணு இலக்கத்தை ஒரு இலக்கத்தால் பெருக்கிறது. அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது nine hundred ninety nine வாய்ப்பாடு வரைக்குமே அவருக்கு செய்யலாம். அதாவது சாதாரணமாக வாய்ப்பாடு சொல்கிறது நாங்கள் ஒன் டு நைன் வந்து, அதாவது ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் தான் மனப்பாடம் பண்ணியிருப்போம். அந்த மனப்பாடம் பண்ணது இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வந்து மனப்பாடம் இல்லை, அந்த அபகஸில் வந்து அந்த விஷுவலைசேஷன் பவர், அதாவது காட்சிப்படுத்துகின்ற அந்த சக்தி மூலமாக அவர் வந்து அந்த கணக்குகளை செஞ்சிருக்காரு. அந்த மூன்று இலக்கம் மட்டுமல்லாமல் மூன்று இலக்கத்தை ஒரு இலக்கத்தால் பிரிக்கிற அந்த பிரித்தல் கணக்குகளையும் அவர் செஞ்சிருக்காரு. இது வந்து இவர் மூன்று நிமிடங்களில் நூற்றி எண்பது கணக்குகளை செஞ்சிருக்காரு.
மூன்று நிமிடங்கள்ல நூற்றி எண்பது.
அது மூன்று நிம நிமிடங்களில் நூற்றி எண்பது பிரித்தல் பெருக்கல், மூன்று இலக்கங்களை கொண்ட பிரித்தல் பெருக்குகளை செய்திருக்காரு. இதுதான் அவர் படைத்த சாதனை.
அது சம்பந்தமா ஏதாவது உதாரணம் நம்ம நேயர்களுக்காக காட்ட முடியுமா? என்ன மாதிரியான சாதனைகள், எப்படி அவர் எண் கணிதத்துல இந்த கூட்டல் பெருக்கல் எல்லாம் செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம நிச்சயிக்க முடியும்.
ஓ, கண்டிப்பாக காட்டலாம். நான் இப்போ ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்குறேன், நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ அந்த பெருக்கல் பிரித்தலுக்கு முதல்ல அவர் வந்து எப்படி கூட்டல் கழித்தல் செய்கிறாரு அப்படின்றது கூட நான் ஒரு லைவாக ஒரு கணக்கு ஒன்று கேட்குறேன் அவர்கிட்ட. நாங்கள் கேட்குற ஒரு மு முறை ஒன்று இருக்குது. இது வந்து சாதாரண ஒரு அடிப்படை இங்கிலீஷில் தான் நாங்கள் கேட்போம். எல்லாருமே யாருனாலும் படிக்கலாம். அந்த தமிழ் மீடியமாக இருக்கலாம், ஆங்கில மொழியில் படிக்கிறவங்களா இருக்கலாம், சிங்கள மொழியில் படிக்கிறவங்களா இருக்கலாம், யாருனாலுமே இதில் வந்து பங்கேற்றுக்கொள்ளலாம். இது வந்து சாதாரண இங்கிலீஷில் தான் நாங்கள் கேட்போம். Seventy seven at eight less two at nine at sixteen at two, that is
Hundred ten.
ninety one forty eight less twenty, that is.
Hundred nineteen.
Okay, good, very good Nishik. இன்னொரு கணக்கு, let's try another come sum. Seventy three five less three fifteen seven, that is.
Ninety seven.
Very good, excellent. இது வந்து அவர் செய்கிற ஒரு கூட்டல் கழித்தல் கூட்டல் கழித்தல் கணக்கு ஒன்று. நான் இப்போ ஒரு பெருக்கல் கணக்கு ஒன்று அவர்கிட்ட கேட்குறேன். அவர் எப்படி செய்கிறாருன்றதை நாங்கள் பார்க்கலாம் கண்கூடாக. Eighty six into seven.
Six hundred two.
Very good, six hundred two. Thirty six into seven.
Two hundred fifty two.
Hundred and fifty divided by six.
Twenty five.
Excellent. இன்னொரு கணக்கு Nishvik, eighty eight into four.
Three hundred fifty two.
Very good. இந்த மாதிரி இந்த கணக்குகளை வந்து இவர் செய்வார். இது வந்து நாங்கள் வந்து வாய் மூலமாக கேட்குறோம். இந்த பேப்பரில் வந்து செய்கிறதுக்கு இதை விட இன்னும் திறன்களை அவர் வளர்த்து வச்சிருக்காரு.
குறிப்பா உண்மையிலேயே பார்க்கும் பொழுது ஐந்து செகண்ட்களுக்கும் குறைவாகத்தான் இந்த கணிதம் தொடர்பாக கூட்டல் பெருத்தல் கழித்தல் என்று எந்த வகையான ஒரு கணக்கு தொடர்பாக இவரிடம் கேட்கும் பொழுதும் அதிகப்படியாக ஒரு சில நேரங்களில் இவர் ஒரு மூன்று செகண்ட்களையோ நான்கு செகண்ட்களையோ மாத்திரமே எடுத்துக்கொள்வதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிகழ்ச்சி தொடங்கும் முன்பே நான் கூறிய ஒரு வார்த்தை தான், திறமைசாலிகள் பிறப்பதில்லை உருவாக்கப்படுகிறார்கள் என்று. இப்படி இப்பொழுது இருக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய திறன் விருத்திக்காக, அதுவும் இந்த abacus போன்ற ஒரு துறையை தெரிவு செய்து அதனூடாக தங்களுடைய திறனை விருத்தி செய்து கொள்வது என்பது இலகுவான ஒரு விடயம் அல்ல. இப்பொழுது நாங்கள் நேரடியாகவே நித்விக் மூலியமாக அதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அதுவும் சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு செகண்ட்குள்ளே இப்படியான ஒரு சாதனை செய்யும் போது அதற்காக உங்களை தயார்படுத்துறதுக்காக என்னென்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்வீங்க?
நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அப்புறம் எங்கள் சார் அண்ட் டீச்சர்ஸ் எனக்கு ட்ரைனிங் கொடுத்து சப்போர்ட்டும் கொடுத்தாங்க.
இப்போ ஒரு உங்களுக்கு எட்டு வயசு, மிகப்பெரிய சாதனையெல்லாம் பண்ணியிருக்கீங்க. அது எல்லாமே உங்களுக்கு தெரியுமா? இந்தந்த சாதனையெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், இவ்வளோ விஷயம் நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு வந்து ரியலைஸ் பண்ண முடியுதா உங்களால் அதெல்லாம்?
ஆமாம்.
ஸ்கூல் படிப்பு எப்படி? இப்போ நீங்கள் ஸ்கூல் போயிட்டு இப்போ கிரேட் ஃபோர் போக போகிறீங்க. எந்த பாடத்தில் வந்து அதிகப்படியான ஒரு விருப்பம் இருக்குது உங்களுக்கு?
மேக்ஸ்.
இந்த துறையில் என்ன மாதிரியாக வரணுன்றது உங்களுடைய ஆசை ஃப்யூச்சரில்?
நான் வந்து சயின்டிஸ்டாக.
இதுதான் நிஸ்விக் நிகழ்காலத்தில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஆச்சரியங்களில் மிக முக்கியமான ஒரு ஆச்சரியம். அவருடைய ஆசிரியர் கூறும் பொழுதே மிக பெருமையாக பல விடயங்களை கூறுகிறார். ஒரு துறையில் அந்த துறையில் சாதனை படைக்க வேண்டும், குறிப்பாக அந்த வயதில் இருக்கின்ற மாணவர்கள் அதற்காக தங்களை எப்படியெல்லாம் பயிற்சி செய்து கொள்கிறார்கள், அதற்காக அவர்களை எப்படியெல்லாம் தயார்படுத்திக் கொள்கிறார்கள் என்பது மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. கல்வித்துறையில் இலங்கையில் பல மாற்றங்கள் தேவை என்பதற்காக பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட இருக்கின்றன, கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற குழந்தைகள் ஒரு சரியான பாதையை அவர்களுடைய பெற்றோர்கள் மூலமாக தேர்ந்தெடுத்து அதனூடாக சரியாக ஒரு சிறந்த ஆசிரியர் மூலமாக அவர்கள் வழிநடத்தப்படுவார்களாக இருந்தால் நிஸ்விக் போன்று இன்னும் பல சாதனையாளர்களை இலங்கை பெற்றுக் கொடுக்க தயாராகவே இருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய ஒரு உலக சாதனையை சிறு வயதிலிருந்து இந்த மாணவர்கள் படைக்கும் பொழுது அவர் கூறியது போல எப்படி அந்த மாணவன் தயாராகிறாரோ அதற்கு அந்த பயிற்சியாளனுடைய அர்ப்பணிப்பு, அவருடைய செயற்பாடுகள் என்பது எல்லாம் தாண்டி பெற்றோர்களுடைய பங்களிப்பு என்பது மிக மிக முக்கியமானது. உங்களிடம் ஒரு பிரதானமான ஒரு கேள்வி கேட்க வேண்டும். இவரை போன்று பல குழந்தைகள் இந்த துறையில் சாதிக்க வேண்டும், முன்வர வேண்டுமாக இருந்தால் அவர்களுடைய பாடசாலை கல்விக்கும் கூட இந்த abacus என்பது மிக மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். எவ்வளவு தூரம் இந்த abacus பாடசாலை மாணவர்களுக்கு அவர்களுடைய திறன் விருத்திக்கு பங்களிப்பு செய்கிறது?
இப்போ உதாரணத்துக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், எந்த பாடத்தை அவங்க கற்றுக்கொள்கிறனாலும் அவங்களுக்கு வந்து என்ன இருக்கணும் அப்படின்னா கிரேக்க தன்மை இருக்கணும், அதாவது கன்சன்ட்ரேஷன் பவர் இருக்கணும். அப்போ அந்த கன்சன்ட்ரேஷன் பவர் இருந்துச்சுன்னா, அதாவது அந்த சக்தி இருந்துச்சுன்னா, கிரேக்கிற தன்மை இருந்துச்சுன்னா அவங்க வந்து எந்த பாடத்தையும் கற்றுக்கொள்வாங்க. இப்போ என்ன சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா குழந்தைகளுக்கு, இப்போ நாங்கள் சாதாரணமாக ஒரு பிள்ளைக்கு ஒன் டூ த்ரீன்னு சொல்லும் போது அந்த புள்ளை வந்து அடுத்த நம்பர் தெரியும் அவக்கு, அந்த பிள்ளைக்கு தெரியும். தெரிஞ்ச பிள்ளைகிட்ட சொல்லும் போது அந்த பிள்ளை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஃபோனு சொல்லுவாங்க. அப்போ அந்த அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் அப்போ அந்த அந்த நம்பரை கூட ஓர்டராக சொல்லும் போது அப்போ த்ரீன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒட்டோவா ஃபோனு சொல்லுவாங்க.
அப்புறம் ஏன் ஃபோனு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு புள்ள வந்து தனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்து அது சரியான முறையோ தவறான முறையிலையோ எனக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த விடயத்தை அந்த ஆசிரியர் வகுப்பில் பாடம் எடுக்கும் போது கற்பித்து கொண்டிருக்கும் போது அந்த மாணவன் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த டீச்சர் சொல்கிறத கேட்காம தனக்கு தெரியும் அப்படி சொல்கிறத அவங்க வந்து அதுக்கு அதை கேட்க கேட்க மாட்டாங்க. அது அதாவது அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த கிரகித்தலுக்கு முன் கிரகித்தலுக்கு முதல்ல அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட அந்த மனசை வந்து அனுப்பிடுவாங்க அங்கிட்ட.
கிரகித்தல்ங்கிற ஒரு விஷயம் வந்து
அதாவது மைண்ட் ஒர்க் பண்ணும். அதாவது எனக்கு இது தெரியும் அப்படின்னு, அதாவது அவங்க கேட்க மாட்டாங்க அந்த விஷயத்தை. அப்போ அவங்களுக்கு அந்த அங்கே என்ன இப்போ லக் ஆகுது அப்படின்னா, என்ன குறைபாடு இருக்குது அப்படின்னா கன்சன்ட்ரேஷன் இல்லை. அதாவது ஆசிரியர் சொல்கிறதுக்கு முதல்லே அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, உண்மைக்குமே ஆசிரியர் வேறொரு விஷயத்த சொல்லலாம், ஆனால் அவங்களோட மனசு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பக்குவ நிலம் அடையலை. அதாவது கேட்கறதுக்கு அவங்க வந்து தயாராகலை. ஆனால் அபகஸில் ஆரம்பத்துலேருந்து நாங்கள் என்ன அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ஆரம்பத்திலே சின்ன கிரேட் ஒன்லேருந்து, அதாவது எல்லாரையுமே அப்படி இல்லை, இப்போ சில பிள்ளைகள் வந்தோடனே அப்புறம் நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். அதாவது நம்பர்ஸ் கொடுப்போம் அவங்களுக்கு, at one, at two, at த்ரீன்னு. அப்புறம் அந்த த்ரீன்னு சொல்லும் போது அந்த பிள்ளை என்ன செய்யும் அப்படின்னா, நாங்கள் அடுத்தது சொல்ல போகிற முதல்ல ஃபோவை போட்டுருவாங்க. அப்போ நாங்கள் என்ன ட்ரைனிங் பண்ணுறோம் அப்படின்னா, நாங்கள் ஃபோர் சொல்ல மாட்டோம். நாங்கள் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, அடுத்தது வேறொரு நம்பரை தான் சொல்ல போவோம். அப்போ வேறொரு நம்பரை சொல்லும் போது அவங்க என்னத்தை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, காதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க, வெரி ஷார்ப்பாக. ஏன்னா மைண்டை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதை காதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது காதை கொடுத்து கேட்கணும். டீச்சர் அடுத்தது என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு காது கொடுத்து கேட்கணும். அப்போ அவங்களுக்கு தெரியாது அது அடுத்தது ஃபோர் வருமா, அடுத்தது வேறு ஏதாவது நம்பர் வருமானு தெரியாது. ஸோ அப்போ அந்த மாதிரி நாங்கள் அந்த பிள்ளையில ஆரம்பத்தில் இந்த ட்ரைனிங் பண்ணும்போது அந்த புள்ள வந்து ஒரு பாடத்தை டீச்சர்கிட்ட இருந்து எடுக்கும் போது அந்த புள்ள தனக்கு தெரியும்னு காட்டி தெரியும், நான் வந்து இதைத்தான் சொல்ல போகிறாங்கன்னு அவசரப்பட மாட்டாங்க. டீச்சர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு காது கொடுத்து கேட்பா. அப்போ இதுதான் இந்த ஆரம்பத்துலேருந்து நாங்கள் ட்ரைனிங் பண்ணுறது. அதாவது அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் அவங்களோட லிசனிங் ஸ்கில் வந்து ரொம்ப டெவலப் ஆகும். அப்போ அந்த லிசனிங் ஸ்கில்லும் ஒரு பெரிய ஒரு சக்தி அவங்களுக்கு, அவங்களுக்கு கிடைக்க போகிற ஒரு சக்தி. அப்போ அந்த லிசனிங் ஸ்கில்லும் அவங்களுக்கு அந்த அளவு டெவலப் ஆகும்.
குறிப்பாக பல ஆச்சரியங்கள் பேசும் பொழுதே இந்த துறையில், குறிப்பாக இந்த abacus என்கின்ற இந்த துறையினூடாக எத்தனை விடயங்கள் மாணவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு, அவர்களுடைய கல்வித்துறையை விருத்தி செய்வதற்கு, மேம்படுத்துவதற்கு இந்த துறை அல்லது இந்த நிகழ்ச்சி அல்லது இந்த புரோகிராம் என்கின்ற இந்த abacus என்கின்ற ஒரு செயற்பாடு என்பது எவ்வளவு உறுதுணையாக அவர்களுக்கு இருக்கிறது என்பது உண்மையிலேயே உங்களால் கிரகித்துக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. நிஸ்விக்கினுடைய சாதனைகள், அவர் பெற்றுக்கொண்ட பட்டங்கள், அதற்கு சான்றாக இருக்கின்ற அத்தனை விடயங்களையும் உங்களால் நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவை அனைத்துமே எட்டு வயதில் நிஸ்விக் என்கின்ற மாணவன் இந்த abacus துறையில் பெற்றுக்கொண்ட சாதனைகள். அவர் வாங்கிய ஒவ்வொரு கிண்ணமாகவும் இருக்கட்டும், பதட்டமாகவும் இருக்கட்டும், அந்த பதக்கங்களினூடாக அவர் செல் செல்கின்ற, அவர் மக்களுக்கு உரைக்கின்ற ஒரு செய்தியாக இருப்பது இந்த துறை, இந்த துறையினூடாக எங்களுடைய கணித அறிவை எவ்வளவு தூரம் நாங்கள் வளர்த்துக் கொள்கிறோம் என்பது மிக மிக முக்கியமானது. அதுபோன்று அவர் கூறியது போன்ற ஒரு சிறந்த விஞ்ஞானியாக அவர் வருவதற்கும் கூட இது ஒரு சிறந்த ஒரு ஆரம்பமாகவே இருக்கிறது. எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த abacus என்றால் என்ன பல்வேறுபட்ட விடயங்களை நீங்கள் வழங்கியிருந்தீர்கள். அதே போன்று நிஸ்விக்கும் கூட அவருடைய இந்த துறையில் அவர் செய்த சாதனைகள் தொடர்பாக பல விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். இத்தனை விடயத்திற்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நன்றி சார், வணக்கம் சார்.